கிறிஸ்துவுக்குள் வாழும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ரெண்டு விதமான உறுதியை கொடுக்கிறது. ஒன்று, மற்றவர் உங்களுக்கு எதிராக கூறும் சாபங்கள் உங்களை கண்டிப்பாக தாக்கவே தாக்காது. மற்றொன்று, ஆண்டவர் உங்கள் சார்பாக செயலாற்றுகிறார் என்கிற நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். உங்கள் வாழ்நாளெல்லாம் ஒருவனும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாதபடி கடவுள் உங்கள் சார்பாய் இருந்து உங்களுக்கு விரோதமாய் இருப்பவரிடமிருந்து உங்களை பாதுகாப்பதை கண்கூடாக காண்பீர்கள். எந்த கஷ்டத்தையும் தீய சக்தியையும் கண்டு திகிலடைய தேவையில்லை. ஏனென்றால் ஆண்டவரே நம் அரண், ஆண்டவரே நம் கோட்டை. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்லுவது நம் நம்பிக்கையே. உணர்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.